Pakistan இன் பலோச்சிஸ்தான் மற்றும் கைபர் பக்துன்குவா பகுதிகளில் சமீபத்திய பலோச் மற்றும் தெஹ்ரிக் Pakistan ஆகியவற்றின் தாக்குதல்கள் Pakistan ஐ அதன் அடித்தளத்திலிருந்து உலுக்கியுள்ளன. Pakistan இராணுவம் முதல் அந்நாட்டின் புவிசார் அரசியல் நோக்கர்கள் வரை அனைவரும் இந்தியாவை சுட்டிக்காட்டி இந்த தாக்குதல்களின் பின்னணி காபூலில் இருந்து டெல்லி வரை செல்கிறது என்றும் அதற்கு பின்னணியில் ஒரு நபர் உள்ளார் என்றும் குற்றம் சாட்டுகின்றனர். மற்றும் அந்த நபரின் பெயர் Pakistan இன் முதுகெலும்பை சில்லிட வைத்து வருகிறது. அந்த பெயர் அஜித் தோவல், இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர். Pakistan தொலைக்காட்சி சேனல்களில் அஜித் தோவலின் பெயர் பயத்துடனும் சந்தேகத்துடனும் விவாதிக்கப்படுகிறது. Pakistan இன் அமைதியின்மைக்கு பின்னணியில் அஜித் தோவல் இருப்பதாக பாகிஸ்தானிய தொலைக்காட்சிகளில் சூடான விவாதங்கள் அனல் பறக்கின்றன. அந்த வகையில் Pakistan இன் பிரபலமான சமா டிவியில் ஒரு நிகழ்ச்சியின் போது Pakistan ஐ நிலைகுலையச் செய்ய Afghanistan ஐ ஒரு தளமாக இந்தியா பயன்படுத்துவதாக தொகுப்பாளர் குற்றம் சாட்டினார். அஜித் தோவல் Pakistan இன் எதிரிகளை வலுப்படுத்தி பிராந்தியத்தில் உறுதியற்ற தன்மையை தூண்டி வருவதாக குற்றம் சாட்டினார். Afghanistan இல் இந்தியாவின் செல்வாக்கு அதிகரித்து வருவதும் தலிபான்களுடனான அதன் உறவுகள் மேம்படுவதும் Pakistan ஐ ஆழமாக அமைதியின்மைக்கு உள்ளாக்கியுள்ளன. Afghanistan இல் இந்தியா தனது காலடியை வலுப்படுத்தி வருவதால் Pakistan இப்போது இக்கட்டான நிலையில் சிக்க வைக்கப்பட்டு புவிசார் அரசியல் புதைகுழியில் வலுவாக சிக்கியிருப்பதாக உணர்கிறது. சமா டிவியில் நடந்த விவாதத்தின் போது Pakistan நிபுணர்கள் ஹிந்து பெரும்பான்மை நாடாக இருக்கும் இந்தியாவை முஸ்லிம் நாடான Afghanistan அரவணைத்துச் செல்கிறது. அதே நேரத்தில் முஸ்லிம் பெரும்பான்மை நாடாக இருந்தாலும் Pakistan Afghanistan இடம் அதிருப்தியையே எதிர்கொள்கிறது என்று தங்களது ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தனர். விவாதத்தில் பேசிய சையத் ஃபகார் கக்காகல் என்பவர், இந்தியா விளையாடும் இந்த விளையாட்டு சைனா Pakistan எக்கனாமிக் காரிடருடன் இணைக்கப்பட்டுள்ளது என்று வாதிட்டார். Afghanistan இலிருந்து அமெரிக்கா வெளியேறிய பிறகு அப்பகுதி அதிகார போராட்டங்களுக்கு ஒரு சுதந்திர தளமாக மாறியதாக அவர் கூறினார். அவரை பொறுத்தவரை அமெரிக்கா சீனாவை கட்டுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. மேலும் சிபெக் ஒரு முக்கிய இலக்காக உள்ளது. கில்கிட் பல்டிஸ்தானிலிருந்து குவாடர் வரையிலான இரண்டாயிரத்து அறுநூறு கிலோமீட்டர் நீளமுள்ள சிபெக் பாதை தீவிரவாத மற்றும் பிரிவினைவாதிகளின் தாக்குதலால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் பிராந்தியத்தில் சீனாவின் இருப்பை குறைமதிப்பிற்கு உட்படுத்த முயற்சிக்கும் சக்திகளால் இது திட்டமிடப்படுவதாகவும் அவர் நம்புவதாக குற்றம் சாட்டினார். மேலும் நிகழ்ச்சியின் போது தலிபானின் இஸ்லாமிய ஆட்சிக்கும் மோடியின் ஹிந்துத்துவ அரசாங்கத்திற்கும் இடையிலான எதிர்பாராத கூட்டணி குறித்து விருந்தினர்கள் கேள்வி எழுப்பினர். பாலிவுட் சினிமாக்கள் ஆப்கானியர்களை கொள்ளையர்களாக சித்தரித்தாலும் தலிபான்கள் இன்னும் இந்தியாவுடன் பக்கபலமாக இருப்பதாக அவர்கள் விரக்தியை வெளிப்படுத்தினர்.
இந்த விவாத நிகழ்ச்சி தலிபான்களை மேலும் விமர்சித்து இந்தியாவுடனான தலிபான்களின் வளர்ந்து வரும் உறவுகளை ஆப்கானியர்களின் மரியாதைக்கு செய்யும் துரோகம் என அழைத்தது. பாலிவுட் ஆப்கானியர்களை எதிர்மறையாக சித்தரித்த போதும் அவர்களின் பெருமை மற்றும் ஒருமைப்பாட்டை சவாலுக்கு உள்ளாக்கும் போதும் கூட தலிபான்கள் ஏன் இந்தியாவை ஆதரிக்கிறார்கள் என்று விவாத நிகழ்ச்சிக்கு வந்த விருந்தினர்கள் ஆதங்கத்துடன் கேள்வி எழுப்பினர்.